அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் கடந்த சில நாட்களாக எந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணலை. வீடியோ அப்லோட் பண்ணுறதுல சில தொழில்நுட்ப கோளாறு காரணம் இருப்பதால் நான் மகா பெரியவா ஆன்மீகம் அப்படின்னு புதிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். மகா பெரியவா ஆன்மீகம். அந்த சேனலுடைய லிங்க்கு இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இனி வரக்கூடிய காலங்களில் நிறைய வீடியோக்கள் அந்த சேனலில் தான் இடம்பெறும். அந்த சேனலையும் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் முடிந்த அளவு நான் வீடியோக்களை அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இன்றைய தலைப்பு, இந்த வார்த்தையை ஒரு முறை எழுதுங்க போதும், உங்கள் பண தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, தைனிகா தைனிகா. டியோட சத்தத்தை நம்ம குறைச்சி தைனிகா அப்படின்னு எழுத போகிறோம். இதை இரண்டு முறைகளில் எழுதலாம். ஒன்று, நோட்டில் எழுதலாம். பச்சை நிற பேனாவை கொண்டு எழுதணும். ஏன்னா பச்சை நிறத்திற்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வசிய சக்தி ரொம்ப அதிகம். இந்த தைனிகா அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் ஒரு வார்த்தையாக கருதப்படுது. இந்த வார்த்தையை காகிதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது மாலை 6:10 6:40க்குள் அல்லது இரவு 9 மணிக்கு மேலே, இந்த மூன்று நேரங்களில் எழுதணும். அசைவம் சாப்பிட்டு இருந்தால் எழுதக்கூடாது. மாதவிலக்கு நாட்களில் எழுதக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தால் எழுதக்கூடாது. மற்றபடி எல்லாருமே எழுதலாம். எத்தனை முறை எழுதணும் அப்படிங்கிறது விதிவிலக்கு கிடையாது. நீங்கள் முதல்ல நோட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு என்ன ஆசை, என்ன நிறைவேறணும் அப்படிங்கிறத ஒரு வார்த்தையில் எழுதிட்டு இந்த பேரை எழுத ஆரம்பிங்க. குறைந்தது 27 முறை. அதுக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ நாள் எழுதிக்கலாம். இல்லை, ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி இலை. பிரியாணி இலையில் இந்த பேரை எழுதி தினம் ஒரு முறை எழுதினாலே போதும். பிரியாணி இலையில் எழுதுனா ஒரு முறை எழுதினாலே போதும். ஒரு பிரியாணி இலை எடுங்க, தைனிக்கான்னு எழுதுங்க. அந்த பிரியாணி இலையை தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நைட்டு மட்டும் தான் எழுதணும். தலையணை கடியில் வச்சுக்கோங்க. இப்படி தொடர்ந்து 48 நாட்கள் 48 பிரியாணி இலைகளில் எழுதிட்டு அந்த பிரியாணி இலைகளை கற்பூரம் போட்டு எரிச்சிடலாம். இல்லைன்னா ஓடும் தண்ணீரில் கொண்டு போய் விட்டுறலாம். இந்த ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தை. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், நாளைய தினம் ஸ்கூல் திறக்கறதுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் வாழும் இல்லத்தில் இருந்து நோட்டு, பேனா, பென்சில் இது மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த கல்விக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். அன்னை வாராகியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.